வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
ஊரு கூடி நடந்துக்குது.
ஏய், இங்க பாரு, ஒரே தப்பா வா. ஏ, நான் மாமா வா.
குருநாதா யார் ஊருக்கார ஓடுறான்?
ஏய், மரியாதையா.
யாயம்மா
ஆ,
எனக்கு அந்த நாள் சேரத்துல வீட்டுக்காரி பாப்பா வேலை.
ஆ,
நீ மயிர் கடிக்கிறியா? ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அப்பா.
ஆ,
பாக்க நல்லா கோரமாக இருக்கிறீங்க. இந்த பாவியால் என்ன செய்வேன்? என்ன மருந்தை மருந்தை அழிக்கிறீங்க. நீ யாரு? எந்த நாட்டுக்கு சேர்ந்தவங்க?
பார்த்தாலும் மசினே மருதேவி அடி பாக்க.
ஆமா ஆமா.
வாங்க வாங்க கை
குருதேவா, யாரு யாரு உங்க மருதேவியா அங்க படுத்துக்கிறானா?
ஆ.
மருதே மருதே என்று அழைக்கின்றாயே, அதை யாரோ? ஆனால் கேளுங்கள் ஐயா, எந்த ஊரு, என்ன பேரு, எந்த தேசம், எந்த நாடு, எந்த நகரம், என்ன மருதே மருதே என்று அழைக்கின்றாயே, உனக்கு எனக்கும் என்ன உறவு,
எந்த ஊரு?
படிக்காத குமார் படிக்காத அப்படியே அப்படியே அடிக்கணும்.
எதற்காக இப்படி எனக்கு அழைக்கின்றாய்?
உனக்கு தெரியலையா? ஒரே நான் சொன்ன
அப்பா, பாவி ஆயிரம் மூணாயிரம் வாங்க போடுற நல்லாவே பண்றாப்பா.
ஏன் முண்டை பூஜை
எப்பா எப்படியா மகனே, நீ இருக்கிற வலுவுக்கு என்ன போட அமுத்தி செத்துக்கிட்டு போயிட மாட்டாடா. என் முன்னாடி கூலி கச்சுனே அடிக்கணும், அவனை அடிக்கணும். அதுக்கே தான் இன்னைக்கு வந்துக்கிறத நானு. எப்படிக்கலாம் பாரு,
மாதாவே
அதான் பயந்துக்கிற மாட்டேன்.
பெண்ணே மருதேவி, ஆண்கள் ஆளுகிற கோழைக்காரை பட்ட தடுக்க வேண்டும் என்று முன்னெடுத்தல் மந்திரத்தை சொல்லிவிட்டு நாட்டை விட்டு மனைவியை பிரிஞ்சு வேறாக மலையாள பகவதி வேண்டி மந்திரத்தை தடுத்து வர சென்றேனே, அதே உன்னுடைய கணவர் சந்திரசேகர் நயினார் நானே.
ஆமா. ஏய் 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 யார் என்னுடைய கணவரா?
ஆ,
ஏனையா நம்முடைய கணவருக்கு நம்ம அங்க அடையாளம் வச்சு அனுப்பிச்சுக்கிறோங்க.
ஆமா ஆமா.
என்னது மச்சரேகை, மச்சரேகை வச்சு அனுப்பிச்சுக்கிறேங்க. அந்த அங்க அடையாளம் உண்மையிலே இருந்தா அவருக்கு நம்முடைய கணவர் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
அதை முன்ன பார்த்துட்டு வந்துடுறேன். கொஞ்ச நேரம் இங்கே ஏன் பயமா இருக்கு கூட
என்ன ஆவல் சாமி?
ஏய், நீ முன்னால பேசினிற, அந்த அம்மா பின்னால பாக்குட்டா.
ஓ, நான் அவர்கிட்ட பேசினே கேட்டேன்.
ஆ
அதே அதே
பேசுவாங்க போய்.
எப்படியோ ஒண்ணு வந்துட்டா சரியா.
குருதேவா
எப்படி கண்ணா மதவியா மதவியா?
நாதா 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 வாங்க வாங்க வாருங்க.
வாங்க வாருங்க வாருங்க.
மகனே ஐயா.
மதேவியா மதேவியா, இதுக்கு தாய் இப்படி ஏங்கின்னு கடந்து வர மந்திரம் கற்கிற போதெல்லாம் உன்னுடைய ஞாபகம் வரும்போது மந்திரம் படிக்காது.
அதான். ஐயோ எப்போ. ஆமா ஆமா
அதுதான் ஒரே உறுதியாக மனைவியை மறந்து நாட்டை மறந்து எப்படியாவது கூலிக்கார கொட்டம் தடுக்க வேண்டாம், நாலு பிச்சைக்கார கூட்டம் சொல்லி வந்து வேண்டும்.
ஆமா ஆமா அழைக்க வேண்டும். ஆமா ஆமா ஆமா
ஒரே உறுதியா மந்திரத்தை கத்தணும்னு என் பாதத்தை பணிஞ்சபடினால் கணவன் ஆசீர்வாதம் எப்படி நினைக்க வாழ்த்துகிறேன்.
கத்து நடக்கிறீங்க. ஆமா
பத்திரமாக்கும்.
சாமி, நீ மலையாளம் போய் எத்தனை மாசம் ஆகுது?
ஏழு மாசம்
ஏழு மாசமா போனேன்ல, மலையாளம் போய் கத்து வேண்டிய மந்திரம் போட்டு போட்டு
மந்திரமா கத்து வந்துட்டேன். என்ன இது ஜோப்பு வச்சுருக்கேன்னா மூட்டில் பயிர் வச்சுருக்கிறது
மகாராஜா
இல்ல
கொட்டு வச்சுருக்கேன்.
மந்திரம் கொட்டுறது
மந்திரம் மந்திரம் போய் கத்து வேண்டியதுன்னு சொன்னி அந்த மந்திரத்தை போல என் மடி போட்டு
அதான் பெண் புத்தி பின் புத்தின்றது. மலையாளம் போய் மந்திரம் மந்திரம் வந்து ஏதோ மூட்டை கட்டின்னு வருது. மலையாள சொற்கள், அந்த சொற்களை செவியில ஏற்றி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
அப்படியே போய் உட்கார்ந்த மந்திரத்தை போதித்ததே உண்டானா அந்த சல்லியானவன் நேராக காட்சியளிப்பான்.
உண்டானால்
அந்த சல்லியை கொண்டு வந்து பிறகு என்ன பேசணுமோ பண்ணணுமோ அப்புறம் நாம ரெண்டு பேரும்
ஆகட்டும் சுவாமி.
ஏ எங்க பாரு மதேவியா, நான் போய் செல்லியை கூத்துக்கினேன், பார்த்துக்கின்னு வந்துடுறேன்.
மாமா இல்ல மந்திரம் தான் கத்துக்கிறதுக்கு போனேன்.
ஒவ்வொரு கொஞ்சம் பேச்சாக்கிக்கிறியா?
இல்ல முன்ன பார்க்கும்போது ஒவ்வொரு சின்னதாச்சு.
ஆ
இப்ப எனக்கு உனக்கு ஒரே தெரியுது.
பத்திரமா கேட்டோம்.
பத்திரமா தங்குது.
என்னவோ கல்யாணம்
யாருக்கார உங்க வீட்டுக்கார மாசமா இருக்கிறாமா, டெலிவரிக்கு டேட் கொடுத்துக்கிறாங்க.
அப்படியா
ரொம்ப எங்கமான அபாசனம் ஆயிரும் பாத்தியா, தண்ணி ஓட மாதிரி வெளியே போயிடும்.
வீட்டுக்காரனா?
உங்க வீட்டுக்காரர்
ஏ நான் யாரா? நான் யாரு?
முருகா
பையா. ஏய் முதலாளி அப்படி பிச்சு போட்டுருவான் கோத்தாரு.
ஞாபகம் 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 வந்து சாமி.
முதலாளி முதலாளி
மருதேவியா.
அண்ணா ஐயோ இப்படி கேட்டா பாசனாப்பியா? எங்க வீட்டுக்காரன் பாசத்தை பாத்தியா?
ஏன் காடு போய் குனி
பையா.
ஏன் ஒரு உனி கட்சிக்குதா?
ஏய் போயாடா ஓடி பாப்பா.